புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம திருச்சி நண்பர்கள் நம்ம பார்க்குற வீடு திருச்சி பாலக்கரையில் இருக்குது. ஒரு தெருக்குள்ளே தான் இருக்கும். அதுவும் ப தெரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சடி பத்து தெரு தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து நூறு சதுரடி இடம். அதில் மூணு மாடி உள்ளே கட்டியிருக்காங்க. ஒரு ரூம்பு ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் இருக்கும். இதுக்கு வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மூணுக்கும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வருது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க. பில்டிங் கட்டி பத்து வருஷம் இருக்கும். நல்லா தரமாக இருக்குது. போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. அது திருச்சி பாலக்கரையில் மெயினில் இருக்குது இந்த வீடு. வாடகை வரக்கூடிய ஒரு வீடு இது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வரும். இருபது லட்சம் சொல்கிறாங்க. பட்டா பத்திரம் எல்லாம் தெளிவாக இருக்குது. இடம் வந்து சதுரடி நூறு சதுரடி. பில்டிங் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு சதுரம் கட்டியிருக்காங்க. மூணு மாடி கட்டி நானூறு சதுரம் கட்டியிருக்காங்க. அழகான வீடு. விருப்பம் உள்ளவங்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.